சார் யார் சொல்லு?
சாட்டு கட்டு, கதை கட்டு, ஊதி கிசி கட்டு, கட்டு கட்டு கட்டு.
ஆளே கட்டு.
நான் போய் காரமா மிளகா பஜ்ஜி வாங்கி வரேன். நான் வரதுக்குள்ள கொஞ்சோண்டு ரெடி பண்ணி வைக்கிறியா?
குடிகார.
சீனு, முக்கியமான விஷயத்த ஒண்ணு மறந்துட்டேன்.
என்ன?
என் சொந்தக்கார பொண்ணு ஒருத்தி இங்க இருக்கா, அவளுக்கு ஒரு டெலிபோன் பண்ணணுமே.
டெலிபோன் பண்ணமா? பார் போர்டு பத்தியா? எங்க அப்பா என்ன எழுதி வச்சிருக்காரு பார். போன் பேச கட்டணம் ₹2 அல்லது ரம்மி ஆடி கழிக்கவும்.
சீனு, முதல் கால் உன் செலவுலயே பண்ணிடுறேனே.
ஓகே, அவர் வரத்துக்குள்ள பண்ணுவாங்க.
ஹலோ.
ஹலோ.
ஹலோ,
யாரு பேசுறது?
நான் தான் பேசுறேன்.
நீயா?
Hello hello hello.
ஜீமும்பா, ஒழுங்கா இருக்கிற டெலிபோன் ஆட்டி விட்டு என்ன பண்ற நீ?
ரொம்ப நாள் கழிச்சு நமக்கு வேண்டியப்பட்ட டெலிபோன்ல பேசும்போது இப்படிதான் பேசணும். நிறைய சினிமா எல்லாம் பார்த்திருப்பியே. சில நேரங்களில் சில மனிதர்கள், திரிசூலம்.
ஒரு ஒத்த விட்டா நேர ரிசீவர் வழியா அந்த பக்கம் போயிடுவேன். ஒழுங்கா எடுத்து பேசு. சாதாரண போனுக்கு தான் 2 ரூபா. இந்த மாதிரி போன் பண்ணா ஒரு போனுக்கு 100 ரூபா. பாவி பாதி தலையை தேய்ச்சிட்டியே.
Hello ஹலோ
ஒழுங்கா எடுத்து பேசு. எடுத்து பேசு.
ஹலோ
ஹலோ
ஹலோ.
சீதாவா?
சூர்பனக பேடா போன.
வாங்க நம்பரா போச்சு.
பாவி, நான் எவ்வளவு அவசரம் பண்ணிருக்க நீ?
இன்னொரு கால் பண்ணிக்கிறேன்.
நோ, எனக்கு போன் வர டைம். Don't touch the phone, okay?
நீயா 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 நீயா.
மணி இப்போ 9 ஆகும். ஏன் லேட்?
ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தது.
Special class? உனக்கும் சீனுக்கும் பீச்ல ஸ்பெஷல் கிளாஸா?
நான் பீச்சுக்கு ஒன்னும் போலியே.
நீ பீச்சுக்கு போலையா? நீ சீனுவும் பீச்சில கொஞ்சம் புறாவி பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்ததா உங்க காலேஜ் பிரின்சிபால் அம்மா எனக்கு போன் பண்ணி சொன்னாங்க.
அவங்க பொய் சொல்றாங்கப்பா.
எந்த படகுக்கு முன்னாடி நீயும் சீனுவும் கொஞ்சி குழாவி பேசிட்டு இருந்தீங்களோ அதே படகுக்கு அந்த பக்கமா உங்க காலேஜ் பிரின்சிபால் அம்மாவும் அவங்களோட பாய் ஃப்ரெண்டும் பேசிட்டு இருந்தாங்களாம். கேவலமா இல்ல?
ச்சே, ரொம்ப கேவலமா இருக்கு. நான் நாளை காலேஜுக்கு போகும்போது அவங்களை கண்டிக்கிறேன்.
Shut up. Viji, நான் உனக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேம்மா. மாப்பிள்ள கொடவாசல் சிகாமணிமா, தங்கமான பையனா, நின்னுன்னா நிப்பான்.
அப்படின்னா உடனடியா அவனுக்கு தந்தி கொடுத்து கொடவாசல்லையே நில்லு, இங்க வர வேணாம்னு சொல்லுங்க.
விஜி, உன்னுடைய பிடிவாத கூட எனக்கு தெரியுமா? வேற வழியே இல்லை. கறந்த பசும்பால்ல 4 சொட்டு ஆழகால விஷத்தை விட்டு விஷத்தை சீனு கொடுத்துருவேன்.
அப்பா,
சிபு, சிபு, காசு கொண்டா.
சீனு, இன்னைக்கு காபி இல்ல.
காப்பி இல்லையா? ஏன்?
Gas problem.
Case ப்ராப்ளம்னா டாக்டர்கிட்ட போக வேண்டியது தானே?
ஐயா, அது இல்ல சீனு, சமையல் கேஸ் தீர்ந்து போச்சு. வரத்துக்கு 3-4 நாள் ஆகுமா?
சனியனே, உன்னை எதுக்கு நான் இந்த வீட்டுல தண்டத்துக்கு வேலைக்கு வச்சுக்கிறேன்? ச்சே. ஆமா, 2 நாளா எங்க போயிருந்த? ஆளையே காணோம்.
அம்மா அவசரமா மொட்டை மாடிக்கு வான்னு கூப்பிட்டாங்க, அதான் அங்க போய் உட்கார்ந்து இருந்தேன்.
பாவி, ஏற்கனவே அந்த அம்மாவோட முதல் குழந்தை அசிங்கமா இருக்குன்னு அந்த வீட்டு ஐயா ஃபீல் பண்றாரு. அடுத்த குழந்தை உன்ன மாதிரி இருந்தது உன்னை அடிச்சே கொன்னுடுவாரு.
ஐயோ, அது இல்ல சீனு.
என்ன இல்ல?
அந்த அம்மா மொட்டை மாடியில வடங்காய போட்டிருந்தாங்க, பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்லையா. ஜீவா, நீ சும்மா தானே இருக்க, கொஞ்ச நேரம் வந்து பாத்துக்கோன்னாங்க. சரின்னு போய் உட்கார்ந்து இருந்தேன்.
எனக்கே கேவலமா இல்ல? ஒரு பூதம் படாம் பாத்துக்கிற லெவலுக்கு ஆயிட்ட. காக்கா கூட உன்னை பார்த்து பயப்பட மாட்டேங்குது. பேசாம அந்த அம்மா வீட்லயே போய் தங்கிட வேண்டியது தானே?
தங்கிடலாம், உடனடியே அதை பத்தி கேட்க முடியுமா?
பயங்கரமா தேறிட்ட நீ.
சீனு, என் மனசுல லேசா காதல் துள்ளுற ஆரம்பிச்சிருக்கு.
காதல் லேசா துளிர் விடுதா? கொஞ்சம் யூரியா போடு, மரமா வளரும். ஆமா, ராத்திரி எல்லாம் ஏன் பயங்கரமா குரட்டை விடுற?
சவுண்ட் ஸ்லீப் சீனு, ஏன் பயமா இருந்துச்சா?
சேச்சே, எனக்கு ஒண்ணும் பயம் இல்ல. இந்த பக்கத்து வீட்டு லாரி சொந்தக்காரன் நினைச்சா ரொம்ப பாவமா இருக்கு. டெய்லி நைட்டு தன்னோட 2 லாரியை ஆஃப் பண்ண மறந்து போயிட்டோமோன்னு வந்து வந்து பாத்துட்டு போறான்.
என்ன
எங்கேயோ பெண் வாடை வீசுதே.
உருப்படாம போயிட்டு இருக்க, அதான் பெண் வாடை வீசுது உனக்கு.
Good morning mister Seenu.
என்ன இவ்வளவு பலகீனமா இருக்க? நான் வேணா ஒரு பாட்டில் வயாகரா வாங்கி தரட்டுமா? ஏங்க யாருங்க நீங்க?
எனக்கு தெரியும், நான் நடிகை திரிபுர சுந்தரி.
பழம்பெரும் நடிகை கவர்ச்சி கன்னி திரிபுர சுந்தரி நீங்களா? ஐயோ, பழம்பெரும் நடிகை கவர்ச்சி கன்னி திரிபுர சுந்தரி. என்ன பேர் சொன்னோன்னே இவ்வளவு பலகீனம் ஆயிட்டேன். ஐயோ, நான் உங்களை நேர்ல பார்ப்பேன் நினைக்கவே இல்லைங்க. தெய்வத்தையே பார்த்த மாதிரி இருக்குதுங்க. நான் உங்களை பார்த்துக்கிறேன். அந்த பேனர்ல பெருசு பெருசா உங்க முகத்தை வரைஞ்சு வச்சிருப்பாங்களே. அம்மா வீட்டுக்கு வந்துருக்காங்களே.
ஏங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நியூஸ் வந்தது.
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
ஒரு தடவை கூடவா? ஆகவே இல்லையா?
ஐயோ,
என்ன
நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க. பாவம், எவ்வளவு நேரம் நிப்பாங்க.
ஏன் சீனு, யார் இது? உங்க தாத்தாவா?
காபி சாப்பிடுறீங்களா? காபி
நான் கேட்ட போது இல்ல என்ன?
எனக்காக கொஞ்சம் வச்சிருக்கேன்.
ஏங்க மிச்ச காபி சாப்பிடுறீங்களா?
நோனு, நான் காபி டீ எல்லாம் சாப்பிடறதே இல்லை.
பின்ன சரி
சீனு, நான் எப்பவுமே எங்க வீட்டுல தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அரிசியை களைஞ்சு போட்டு வெந்ததுக்கு அப்புறம் வடிச்சு மறுபடியும் தண்ணி ஊற்றி 8 மணி நேரம் கழிச்சு கொஞ்சம் சால்ட் மிக்ஸ் பண்ணி 2 லோட்டா சாப்பிடுவேன்.
ஓகே ஓகே.
பிரமாதமா இருக்கும்.
அதாவது இந்த பழைய சோறு சாப்பிடறத கொஞ்சம் பக்குவமா சொல்றீங்க. விட்டா விஐபி கிச்சன்ல செய்முறை குறைப்பே போயிடுவீங்க போல இருக்குது. பயங்கரமான ஐடியாவா இருக்குது.